இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வந்து ஒரு கோல வீடியோ போடலான்ட்டு பிளான் பண்ணிவிட்டு பக்கத்து தோட்டத்தில் போய் சாணி கொண்டு வந்து தெளிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். சாணி தெளித்து கொஞ்சம் நேரம் காஞ்ச கால பின்னாடியெல்லாம் கூட்டி விட்டு போட்டு அப்புறம் ஒரு கம்பி கோலம் போடலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். கம்பி கோலம் வந்து ஒரு 6 புள்ளி 6 வருஷம் வச்சு அது 4 முக்குலேயுமே ரெண்டு ரெண்டு புள்ளி சேர்த்து சேர்த்து நிற்கிற மாதிரி வரும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கம்பி கோலங்கிற மாதிரி ஒரு சிக்கலான இதாக இருக்காது, யார் வேணாலும் போடுற மாதிரி இருக்கும். 6 புள்ளி 6 வருஷம் வச்சு 4 முக்குலேயுமே ரெண்டு ரெண்டு புள்ளி வச்சிடணும். அப்புறம் இது மாதிரி ஒரு டிசைன் மாதிரி கொடுத்து 4 டிசைன் வந்துடும். இந்த 4 டிசைனையும் மறுபடியும் ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது உங்களுக்கு கம்பி கோலம் ரொம்ப அழகாகவே வந்துடும். அந்த டிசைனுக்கும் அந்த டிசைனுக்கும் ரெண்டையுமே இப்படி சேர்த்துக்க வேண்டியது. சேர்த்து நல்லா இழுத்து விட்டுறணும். அதேமாரி அந்த முக்குலேயுமே அதே மாதிரி சின்னதாக அது ஒரு டிசைன் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டே வரோன்னா 4 பக்கம் அதே மாதிரி சேர்த்துட்டு கோலம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கம்பி கோலங்கிற மாதிரியே இருக்காது. போடுறக்கு யார் வேணாலும் போட தெரியாதவங்க கூட ஈஸியாக போடலாம். கோலமே தெரியாதவங்க கூட ஈஸியாக போடலாம். 4 பக்கம் 4 எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டோம்னா மிச்சம் வந்து சென்டரில் இருக்கிற அந்த ஃபினிஷ் ஆகாததுக்கு ஒரு ரவுண்டு ஒன்று போட்டோம்னா முடிஞ்சிச்சு. சென்டரில் 4 புள்ளி இருக்கிற அந்த இதுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு பூ போட்டு சின்னதாக அழகாக ஒரு பூ ஒன்று போட்டு விட்டுற வேண்டியது. அவ்வளோதான். நம்ம உள்ளே வந்து அது பிளான்லாம் எதுவும் கிடையாது, நம்மளே ஏதோ ஒன்று யோசித்து போட்டுக்கலாம். அது மாதிரி போட்டு நல்லாவே வந்துருந்துச்சு. டக்குன்னு ஈஸியாக போட்டுட்டோம். சரி, வீடியோக்காக கோலம் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு காவி கொடுத்துடலாம் அப்படின்னு தாரணி சொல்லிச்சு. சரின்னு சைடில் ஒரு டிசைன் ஒன்று கொடுத்துட்டு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தெரிஞ்சது போட வேண்டியது. அது எப்படி இருந்தாலும் நல்லா தான் வரும், அவ்வளோதான். அது மாதிரி சைடில் ஒன்று போட்டு விட்டுட்டு காவி கொண்டு வர்றதுக்கு போயிருக்காங்க.
நல்லாவே வந்திருக்குது. யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக போடலாம். அந்த புள்ளி மட்டும் கரெக்டாக வச்சு நாலு சைடு வச்சு வர்றதுன்னா சரி, ரொம்ப இதாக தான் இருக்குது. காவி கொடுத்ததுக்கப்புறம் இன்னுமே நல்லா பிரம்மாண்டமாக ஆயிக்கிச்சு. ஓகே.